அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மாதத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. ஆமாங்க, நம்ம ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தில் என்னைக்கு திரிபுஷ்கர யோகம் வருது அப்படிங்கிறத பதிவாக பார்த்துருக்குறோம். அந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமான நேரம். அந்த நேரம் எந்த நாளில் இந்த மாதத்தில் வருது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதனால் மற்ற பதிவுகளில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது எதை நமக்கு குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல் திரும்ப 3 முறை நமக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால தான் அந்த நேரத்தில் நம்ம இந்த செயல்களை தான் செய்யணும், இந்த செயல்களை கட்டாயமாக செய்யக்கூடாது. அப்படி தப்பி தவறி நம்ம தெரியாமல் இன்னைக்கு ஒரு திரிபுஷ்கர யோகம் இந்த நேரத்தில் அந்த யோகம் இருக்குது அப்படிங்கிறத தெரியாமல் நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது ரொம்ப படாத பாடுபடுவோம். ஏன்னா அந்த செயலால் வரக்கூடிய அந்த விளைவுகள் 3 முறை நமக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதே போலவே அந்த நேரத்தை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு ரிமைண்டரில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா டைரியில் குறித்து வச்சுக்கோங்க, இல்லை ஸ்டிக் நோட் எழுதி எங்கேயாவது ஒட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல ஒட்டி ஒட்டி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அந்த விஷயமானது திரும்ப 3 முறை நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி வந்து அபிஜித் முகூர்த்தம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் ஒரு குறிப்பிட்ட லக்னமும் சேர்ந்து வரும்போது அது நமக்கு அமையுதோ, அதே போலதான் இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது 3 அமைப்புகள் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரத்துல தான் அது வந்து அமையும். அப்படி இந்த டிசம்பர் மாதத்துல நமக்கு 3 நாள் வருது. ஸோ அந்த 3 நாளை எக்காரணத்தை கொண்டும் நீங்க தவற விட்டுடாதீங்க. அதெல்லாம் நான் இப்போ டீட்டெயில்டாக சொல்றேன், நிமிட கணக்கோட நீங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல நம்ம நல்ல விஷயம் செய்யறோமோ இல்லையோங்க, கெட்ட விஷயத்த செய்யாம இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இது இந்த 3 அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிழமை வந்து ஞாயிறு, செவ்வாய், சனியில இருக்கணும் அந்த யோகம் வருவதற்கு. ஞாயிறு, செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை. திதி என்னன்னு பார்த்தீங்கன்னா துவிதியை திதி, சப்தமி திதி அல்லது துவாதசி திதி இருக்கணும். அந்த நேரத்துல இப்ப நம்ம சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு நட்சத்திரம் அந்த நேரத்துல அமைஞ்சிருக்கணும். என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, விசாகம், உத்திரம், உத்ராடம், புனர்பூசம். இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த மூன்றும் ஒரு அமைப்புல சேரும் பொழுது அது வந்து திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை நமக்கு வழங்குகிறது. ஸோ இந்த திரிபுஷ்கர யோகம் இந்த டிசம்பர் மாதத்துல 3 நாட்கள் இருக்குது. அந்த 3 நாள் என்னென்னைக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். சரி, இந்த திரிபுஷ்கர யோகத்துல என்னென்னலாம் நம்ம செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆஸ் யூஷுவல் ஒரு நல்ல நாள் வந்தால் நம்ம என்ன செய்வோம்?
தங்கம் வாங்குவதில் பணத்தை முதலீடு செய்வோம். வெள்ளி பொருட்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஏதாவது வெள்ளியோ தங்கமோ வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம். சில பேர் கேட்கலாம், மார்கழி மாசத்துல நம்ம தங்கம் வாங்கலாமா? இதா மாதிரியான திரிபுஷ்கர யோகம் அமையும் பொழுது நீங்கள் மற்ற எதையுமே பார்க்க வேணாம். நீங்கள் வந்து டைரக்டாக போயிட்டு வாங்கலாம். இந்த நேரத்தில் வாங்குறது அவ்வளோ பெரிய நன்மைகள் நமக்கு தரும். வங்கியில் பேங்க்ல புது அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, அதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது சீட்டு கட்டுறது, யாராவது தனிநபர்கிட்ட சீட்டு கட்ட ஆரம்பிக்க போறீங்க. அல்லது தங்க நகை சீட்டு போடுவது, அதை மாதிரி பண்ணலாம். இப்போ எஃப்டி டெபாசிட் பண்ண போறீங்க, அதை பண்ணலாம். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு புதுசாக ஒரு டெபாசிட் ஸ்கீம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண போறீங்க, அதை வந்து நீங்கள் வாங்கலாம். அல்லது புதிய இடங்களை வாங்குவதற்கு ஒரு முதலீடு பண்ண போறீங்க, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி தர போறீங்க, அதை வந்து நீங்கள் செய்யலாம். அல்லது புதிய பிஸ்னஸ்க்கான ஒப்பந்தம், ஒரு இடத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்டு இல்லை ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட போறீங்க, அதை வந்து நீங்கள் செய்யலாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், இப்போ ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கணும், இல்லை டிவியை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை மாற்றலாம். இல்லை நான் ஒரு பீரோ வாங்க போகிறேன், இல்லை காட்டு டைனிங் டேபிள் ஏதாவது நான் வாங்க போகிறேன், மாற்றணும், ரொம்ப மோசமாக இருக்குதுன்னா இந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி இல்லையா மளிகை பொருட்களை அந்த நேரத்தில் சுபமங்கல பொருட்கள், உப்பு மஞ்சள் வாங்குவது, புது துணிகள் வாங்குவது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அல்லது ரொம்ப நாளாக ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், அந்த கோயிலுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். ஆன்மீக பணிகளை அன்று செய்வது நல்லது. இல்லை நான் கோயிலுக்கு ஒரு அன்னதானம் தரலான் இருக்கிறேன், இல்லை ஒரு புதிய பொருள் நான் வாங்கி தரலான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதையும் செய்யலாம். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் அந்த நேரத்தில் செய்யலாம். என்னெல்லாம் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறத செய்யக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அதே போல் மருத்துவமனைக்கு செக்கப்புக்கு போகிறது, அதை வந்து இந்த நேரத்தில் வந்து போகக்கூடாது. ரொம்ப அவசரம், வேற வழியே இல்லை, எமர்ஜென்சி அப்படின்னா போய் தான் ஆகணும். கேஷுவலான செக்கப்புக்கு போகக்கூடாது. அதை மாதிரி கோர்ட்டு கேஸு சம்பந்தமான நடவடிக்கைகள், போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டு போகிறது, அதை எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி அந்த வாக்குவாதத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்து பெருசாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போலவே நம்ம வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும் பட்சத்தில் அதை ஏங்க நீங்கள் இப்படிலாம் நெகட்டிவாக பேசுகிறீங்கன்னு சில பேர் யோசிப்பீங்க. விபத்து ஏற்படும் பட்சத்தில் திரும்ப அது நடக்கும். முதல் நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமைங்க.
புனர்பூச நட்சத்திரம், துவிதியை திருதி, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில வருது. நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6:28 மணி முதல் 10:56 மணி வரை. ஸோ இந்த நேரத்தில் இப்போ நம்ம முன்னாடி சொன்ன என்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை செய்யலாம். எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொன்னோமோ அந்த விஷயங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக தவிர்த்துடணும். முக்கியமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், கையெழுத்து போடுறது, நகை வாங்குறது, இந்த விஷயத்தெல்லாம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா 3 முறை அந்த நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப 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 நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இரண்டாவது நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை டிசம்பர் 21, 21/12/2024. இது நேரம் வந்து சில நிமிடங்கள் மட்டுமே இது நீடிக்கிறதுங்க. அதாவது 6:14 மணி முதல் 6:30 மணி வரை அன்றைய தினம் அந்த காலை நேரத்தில் இவ்வளோ நேரம் தான் அது நீடிக்கிறது. ஸோ இந்த நாளில் வந்து நம்மளால் பெருசாக ஒன்றும் நம்ம நகை கடைக்கு போகிறதோ அல்லது வந்து புது இடம் வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தையோ நம்ம இந்த நேரத்தில் வந்து செய்ய முடியாது. ஸோ நம்ம அடுத்து வரக்கூடிய முகூர்த்தம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதற்கு மறுநாளே வருகின்றது, 22/12/2024. அது வந்து நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணிலேருந்து 2:32 மதியம் 2:32 மணி வரை இந்த திதியானது, இந்த யோகமானது நீடிக்கிறது. உத்ராட நட்சத்திரம், சப்தமி திதி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த அமைப்புகள் 3 நாட்கள் நமக்கு இந்த மாசத்துல வருது. யாரெல்லாம் தங்க நகை வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்களோ இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி என்னென்னலாம் வீட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல யோகங்கள் உங்களை தேடி வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.